இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பரிகாரம் பண்ணிட்டு இருக்காங்களே அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல இன்னொரு பரிகாரம் இருக்குது அப்படின்றாங்க. இன்னொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிட்டு ரியா வந்துட்டு அழுகிற மாதிரி நின்றுட்டு இருக்கா. கையை நீட்டுமா அப்படின்னு சொல்ல ரியா கை நீட்டுறாங்க. கையில் தீச்சட்டி வந்துடுது. தீச்சட்டியா, ஐயோ சுடுது, என்னால் இதை பண்ண முடியாது அப்படின்றாங்க. உடனே தீபா சும்மா இருக்காம நான் தான் சொன்னேன்ல மாமா ரியாவெல்லாம் இதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதான் மீனாட்சி அக்காவை கூப்பிட்றேன் அண்ணி அப்படின்னு சொல்ல, வேணாம் வேணாம் தீபா அமைதியாரு, ரியா தான் பண்ணுவா, ரியா நீயே பண்ணு அப்படின்னு சொல்ல, ஐயோ பொண்ணி தொலைற அப்படின்றாங்க. என்னது அப்படின்னு சொல்ல பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்துட்டு அதையும் பண்ணி முடிச்சிடுறாங்க. அடுத்து என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்ல, அதான் ரொம்ப கஷ்டமான பரிகாரம், கோவிலை சுற்றிலும் வந்துட்டு உப்பு கொட்டி வச்சு அதிலே முட்டி போட்டு நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடு. ரியா வந்துட்டு அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. என்னது உப்பு மேலே முட்டிங்கால் போட்டு நடக்கணுமா, ஐயோ முடியாது அப்படின்னு சொல்ல, நான் இதனால தான் சொன்னேன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு தீபாவோட அந்த ஆக்ஷன் வந்துட்டு நல்லா இருக்கு. என்ன சொல்ல போற, மீனாட்சியை கூப்பிட போறேன்னு சொல்ல போற, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இருக்கிறது ஒன்றே ஒன்று தானே, ரியா அதை பண்ணிடு அப்படின்னு சொல்ல, சரி பண்ணி தொலைகிற, உன்கிட்ட இருக்க சொத்துக்காக என்னென்னலாம் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முட்டி போட்டே வந்துட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ முடியல முடியல அப்படின்னு சொல்லிட்டு வேதனையில் துடிச்சிக்கிட்டே நடக்க எல்லாம் ஒரு வழியாக முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்ல, சரி சரி தண்டனைலாம் முடிஞ்சிடுச்சு, ஐயோ சரி பரிகாரம்லாம் முடிஞ்சிடுச்சு, இனி வீட்டை பார்த்து போகலாம், இப்போ ஒத்துக்கிறேன், உங்கள் மேலே இருக்க பாசத்தை நிரூபிச்சிட்டா அப்படின்னு சொல்ல ஆனந்த் வந்துட்டு சூப்பர் ரியா, மீனாட்சியை விட நீ தான் பெஸ்ட்டு நிரூபிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட, அட பாவி உனக்காக ரத்த சொட்ட சொட்ட நிற்கிறேன், நீ பாட்டுக்கு வந்துட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரியா கதறிட்டு இருக்க, இங்கே பாரு நீ வந்துட்டு ஒழுங்கு அந்த வீட்டை விட்டு ஓடி போயிரு, இல்லாட்டினா இதை விட பெரிய கஷ்டத்தை சமாளிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்ல, எப்படி நான் உன்னை கண்டிப்பாக வீட்டை விட்டு அனுப்புறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரியா சவால் விட அடப்ப அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி மீனாட்சி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு ஐஸ்வர்யாவும் ரியாவும் கோவிலில் உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் ஆனந்த் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு அருண் ஐஸ்வர்யா ரியா எல்லாரும் வந்துடுறாங்க. இப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறது எப்படி, இங்கே பாரு நான் சொல்கிறேன் தப்பா அடிச்சுக்காத, கார்த்தி முன்னாடி உன்னோட பருப்பு எதுவுமே வேகவே கிடையாது அப்படின்னு சொல்ல, அதுக்காக எப்படியே விட்டுற முடியுமா, கார்த்தி தான் வந்துட்டு எல்லாத்துலேயும் முதன்மையாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களெல்லாம் கூனி குறுகி உட்கார வைக்கிறாரு, அந்த ஈகோவை வந்து ஃபர்ஸ்ட் உடைக்கணும், அதுக்கு வந்துட்டு ஆனந்த் மாமா சவாலை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்ல, அது எனக்கு புரியுது, அதுக்காக என்ன பண்ணுறது, கார்த்தி வந்துட்டு இந்த அபிராமி காஸ்மெட்டிக்ஸ்ன்ற ஒரு இந்த கடலில் இருக்கிற அந்த வட்டிக்கும் அவளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான், அப்போ அந்த சுறாவை எடுத்து கடலுக்கு வெளியில் போட்டா அப்படின்னு சொல்ல புரியல அப்படின்றாங்க. அவனை வந்துட்டு வேற கம்பெனிக்கு வேலைக்கு அமிச்சான் அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, சூப்பர் சூப்பர் வேற கம்பெனிக்கு வேலைக்கு அமிச்சா அவனை பற்றி யாருக்குமே தெரியாது அப்படின்ற மாதிரி இதுங்கெல்லாம் ஒரு பிளான் போடுதுங்க. அப்பேற்பட்ட கம்பெனி எனக்கு ஒன்று தெரியும், அவள் பேர் ரம்யா, சரியான வில்லங்கமான ஆள், ஈகோ அது மட்டும் கிடையாது, சரியான பிரில்லியன்ட், அப்படி இப்படி நான் அவளுக்கு வந்துட்டு பில்டப் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதே சமயம் அந்த பக்கம் கம்பெனியில் காமிக்கிறாங்க. ரம்யா வந்துட்டு ஆஃபீஸ்க்கு வர்றதுக்காக வந்துட்டு இருக்காங்க காரில். அப்போ உள்ளே வந்துட்டு மேனேஜர் மாதிரி இருப்பாங்களா, அவங்க வந்துட்டு ஐயோ மேடத்தோட கார் வரப்போகுது, இந்த நேரத்தில் செக்யூரிட்டி எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தில் இருக்க செக்யூரிட்டி வர்றதுக்குள்ளே இந்த மேனேஜரே வந்துட்டு காரை ஓப்பன் பண்ணுறாங்க. உள்ளேருந்து அந்த ரம்யா வந்துட்டு மாசா அப்படியே பிரில்லியண்டாலாம் அந்த பொண்ணு இருக்கல்ல இறங்குற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. வாட்ச்மேன் எங்கே அப்படின்னு சொல்ல குடுகுடுன்னு ஓடி வராங்க. சாரி மேடம் உடம்பு சரியில்லை அதனால தான் மாத்திரை வாங்க போனேன் அப்படின்னு சொல்ல, உன்னோட வேலை கேட்டில் நிற்கிறது மட்டும் தான், அதையே பண்ண முடியலன்னா எப்படி அப்படின்னு சொல்ல, சாரி மேடம் மன்னிச்சிருங்க அப்படின்றாங்க. எனக்கு வந்துட்டு ஒன்லி ஆக்ஷன் மட்டும்தான், அதுக்கடுத்து வர ரியாக்ஷன்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவனை வேலையை விட்டு அமுச்சிருங்க, நல்ல ஆளாக வேலைக்கு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விருட்டு விருட்டுன்னு கிளம்புற மாதிரி காமிக்கிறாங்க.
அது மட்டும் கிடையாது, அந்த கார்த்தி வந்துட்டு கல் மனசையும் கரைக்கிற நயவஞ்சகனாச்சே, அவன் வந்துட்டு அந்த ரம்யா மனசையும் ஜெயிச்சிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கேட்க, அந்த பாச்சாலாம் அவகிட்ட பழிக்கவே பழிக்காது, அவ கிட்டத்தில் கூட போக முடியாது. ஏன்னா அந்த ரம்யா வந்துட்டு ஒரு லேடி ஹிட்லர் மாதிரி, கார்த்தியாலலாம் அவளோட மனசை ஜெயிக்கவே முடியாது. அது மட்டும் கிடையாது, அவள் கம்பெனியில் வந்துட்டாலே போதும் என்னமோ பூதத்தை பார்க்க பார்க்குற மாதிரி பயப்படுவாங்க. அங்கே வந்துட்டு யூனியன் கீனியன் எதுக்குமே வந்துட்டு வே வேலை கிடையாது, எல்லாம் ஆனியன் மாதிரி தான், எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாம ஆக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கா. அதே சமயத்தில் அந்த ரம்யாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆஃபீஸ்க்குள்ளே வர எல்லாருமே வணக்கம் வணக்கம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஒரே ஒருத்த மட்டும் அவன் ஒய்ஃப் கிட்ட வந்துட்டு ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்க மேனேஜர் கூட அப்படியே பயத்திலே வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. டேய் டேய் ஓனரம்மா கூப்பிட்றாங்க வா அப்படின்னு சொல்ல ரம்யா வந்துட்டு அப்படியே சொடக்கு போட்டு வந்துட்டு அவனை கூப்பிட்றாங்க. அவன் வந்துட்டு அவன் ஒய்ஃபு கிட்ட ஒன்றும் ஆகாது நான் இருக்கேன் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க ஓனரை பார்த்ததும் பயந்து போய் நிற்கிறான். அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.